அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை எந்திலிளம்பிறை போலும் எற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை ஆகஸ்ட் 16 2025 இன்றைய கோல்சாரம். திதி அஷ்டமி இரவு 9:36 வரை, பின்பு நவமி. நட்சத்திரம் பரணி காலை 6:07 வரை, கார்த்திகை பின்னிரவு 4:39 வரை, பின்பு ரோகிணி. நாமயோகம் விருத்தி காலை 6:49 வரை, துருவம் பின்னிரவு 3:56 வரை, பின்பு வியாக்காதம். கரணம் கௌலவம் இரவு 9:36 வரை, பின்பு தைத்துளை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 1 ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை கிழக்கு காலை 9:12 வரை. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 6:03. சூரிய அஸ்தமனம் மாலை 6:29. ராகு காலம் காலை 9:03 முதல் 10:33 வரை. யமகண்டம் மதியம் 1:33 முதல் 3:03 வரை. குளிகை காலம் காலை 6:03 முதல் 7:33 வரை. சிரார்த்த திதி அஷ்டமி. சந்திராஷ்டமம் சித்திரை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. லக்கினம் ஆயில்யம் 4, சூரியன் ஆயில்யம் 4, சந்திரன் கார்த்திகை 1, செவ்வாய் அஸ்தம் 1, புதன் பூசம் 3, குரு புனர்பூசம் 1, சுக்கிரன் புனர்பூசம் 2, சனி உத்திரட்டாதி 2, ராகு பூரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி மகம் 4. சந்திரன் மேஷம், குரு சுக்கிரன் மிதுனம், லக்கினம் சூரியன் புதன் கடகம், கேது மாந்தி சிம்மம், செவ்வாய் கன்னி, ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.